கோயம்புத்தூர் விழாவின் ஒரு பகுதியாக தி டிராவலிங் ஃபுட்டி குழு நடத்திய உணவு தொடர்பான போட்டிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தாங்கள் தயாரித்த உணவுகளை அழகாக பார்வைப்படுத்தினர் கோவையைச் சேர்ந்த பத்மா பாலமுருகன் அனுராக் மகேஸ்வரி ஆகிய இருவரால் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முகநூல் பக்கத்தில் தி டிராவலிங் ஃபுட்டி எனும் குழு துவங்கப்பட்டு தற்போது வரை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இதில் இணைந்துள்ளனர் இதில் கோவை மட்டுமன்றி உள்நாடு வெளிநாடு என பல்வேறு பகுதிகளில் வசிப்பவர்கள் உணவகங்கள் மற்றும் உணவு குறித்த தகவல்களை இந்த குழுவில் பகிர்ந்து வருகின்றனர் இந்நிலையில் கோயம்புத்தூர் விழாவையொட்டி சமையலில் புதுமை எனும் தலைப்பில் இல்லத்தரசிகளுக்கான சமையல் போட்டியை ஒவ்வொரு ஆண்டும் இக்குழுவினர் நடத்தி வருகின்றனர் அதன்படி இந்த ஆண்டு நடைபெற்ற போட்டியில் இல்லத்தரசிகள் தாங்கள் சமைக்கும் உணவுகளில் ருசியோடு உணவுகளை அழகாக பார்வைப்படுத்தி அதனை பரிமாறுவது குறித்த போட்டி நடைபெற்றது இதில் சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்ட நிலையில் ஆண் ஒருவரும் தன்னுடைய சமையல் கலை திறமையை நிரூபிக்க போட்டியில் கலந்து கொண்டார் கோவை காரஸ்புரம் பகுதியில் உள்ள தி சாய் குப்சுப் உணவக அரங்கத்தில் போட்டி நடைபெற்றது உணவு வகைகளில் அனைவருக்கும் பிடித்தமான ஸ்நாக்ஸ் வகைகளை நட்சத்திர ஹோட்டல்களில் இருப்பது போல் அலங்காரம் செய்து காட்சிப்படுத்தும் வகையில் நடைபெற்ற இதில் சிறந்த சமையல் கலைஞர்களை தேர்வு செய்ய டாக்டர் ஷேகா விம்டி மரின் ஜேக்கப் ஆகியோர் நடுவர்களாக செயல்பட்டு உணவுகளை அழகாக அலங்கரித்து சிறந்த போட்டியாளர்களை தேர்வு செய்தனர் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் தி டிராவலர்ஸ் போட்டிஸ் குழு நிர்வாகிகள் அனுராக் மகேஸ்வரி பத்மா பாலமுருகன் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர் இதுபோன்ற போட்டிகள் நடத்துவதால் இல்லத்தரசிகள் தங்கள் குழந்தைகளுக்கு பிடித்த உணவுகளை அழகாக பார்வைப்படுத்தி வழங்குவதை ஊக்கப்படுத்துவதோடு ஆரோக்கிய உணவுகள் குறித்த விழிப்புணர்வும் அதிகரிப்பதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் துருவித்தனர் ேரு பத்மா பாலமுருகன் நாங்கள் ஃபேஸ்புக்கில் டிராவலிங் ஃபுடின்னு ஒரு குரூப் வச்சுக்கோங்க ஸோ கோயம்புத்தூர் விழா கூட அசோசியேட்டா ஒரு ஃபோர் இயர்ஸ் நாங்கள் இந்த காம்படிஷன் ஹோல்ட் பண்ணுறோம் ஸோ லாஸ்ட் டைம் வந்துட்டு ஹெல்த்தி காண்டெஸ்ட் கிரேவி கான்டெஸ்ட் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தோம் திஸ் டைம் நாங்கள் பிரசன்டேஷன் மெயினாக பிரசன்டேஷன் அண்ட் டேஸ்ட் அது பேசிஸாக நாங்கள் ஜட்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு காம்படிஷன் ஸோ எங்களுக்கு இப்போ ஒரு தேர்ட்டி என்ட்ரீஸ் கிட்ட வந்திருக்குங்க ஆக்சுவலாக ஸ்பேஸ் கன்சென்ட்னால வி ஹவ் டு ஸ்டாப் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இல்லாட்டி இன்னும் வந்து நிறையவே நல்ல ரெஸ்பான்ஸ் உள்ளது மெயினாக நாங்கள் ஏன் இந்த கான்செப்ட் பண்ணோம்னா நிறைய குழந்தைங்க கிட்ட கேட்போம் நீங்க ஏன் ஹோட்டல் போய் சாப்பிடும் விரும்புறீங்க ஏன் ஹோம் ஃபுட்டோட அது ஒரு அக்கேஷன் வந்து ஏன் நம்ம ஹோட்டல் ப்ரிஃபர் பண்றோம் ஸோ அவங்க பிப்டி ரெஸ்பான்ஸ் என்னன்னா அந்த ப்ரெசன்டேஷன் பார்க்க அழகா இருக்கும் அம்மாவும் நல்லா குக் பண்ணுவாங்க எல்லாமே நல்லா இருக்கும் பட் ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது அது பார்க்க உடனே அதை சாப்பிடணுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது ஸோ ஏன் நம்ம மதர்ஸ் வீட்டுல சமைக்கும் அந்த ஒரு ப்ரெசன்டேஷனோட இது பண்ணக்கூடாது ட்ரை பண்ணி பார்ப்போமே ஸோ இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் வைக்கும்போது அது ஒரு மோட்டிவேஷன் வருது இந்த பிக்சர்ஸ் எல்லாமே நாங்கள் போஸ்ட் பண்ணும்போது அதை மதர்ஸ் அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது ஸோ இது நல்ல ஒரு கான்செப்டா இந்த காம்படிஷன் நாங்கள் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம் மெயினாக நாங்கள் தேங்க் பண்ண வேண்டிய இங்கே ஸ்பான்ஸர்ஸ் இருக்குங்க ஸ்பான்சர்ஸ் எல்லாமே எதுவுமே கிடையாது ஸோ ஷர்மிளா வெர் ஷர்மிளா ஆ ஷர்மிளா தேங்க் யூ ஸோ மச் விவித் ப்ளேஸஸ் ஸ்ரேயா ஹியூமன் இன்ஸ் கோவை அப்புறம் கேட்டகரி ஃபைவ் சக்தி ஏஜென்சிஸ் லாட் ஆஃப் தி ட்ரிங்ஸ் சிவா சிவா லாட் ஆஃப் த ட்ரிங்க்ஸ் அப்புறம் மீன்ஹாவ மின்ஹாவூ இவங்க எல்லாருமே எங்களுக்கு செவன்தி சிக்ஸ் டிகிரி ஈஸ்ட் இவங்க எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அண்ட் மான்சி பாம்பே குல்சியோட ஓனர் அவங்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஸோ தேங்க்ஸ் மெஸ்வரி நான் டிராவலிங் ஃபுட் எட்மின் நான் இந்த காண்டெஸ்ட் வந்து பத்மா சொன்னாங்க ஃபோர் டேர்ஸாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் நெக்ஸ்ட் யூனி வந்து நாங்கள் இன்னும் கிராண்ட் பண்ண போகிறோம் அப்படிதான் ஒரு ஐடியா இருக்கு அந்த வாட்டி நிறைய என்ட்ரீஸ் கிடைச்சிட்டு நிறைய பார்ட்டிசிபேஷன் கிடைச்சிட்டு நாங்கள் ரொம்ப எல்லா பேரும் இன்ட்ரெஸ்ட் அனுப்பிறாங்க So, I have idea. Thank you. I am Mirin from Miru's Kitchen, running a catering in Coimbatore. Uh, I am so happy and uh, thankful to uh, the traveling foodie, Patma. She called me to judge. I uh, am happy and uh, feeling so excited to see all the participants. In the contest, the people will be uh, more motivated. கம்வுட் வித் ஸ்கில்ஸ் அண்ட் ஐ ஆம் வெரி ஹாப்பி அண்ட் தேங்க்ஃபுல் எனக்கு இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஆஸ் அ ஜ் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக இப்போது இப்போ என் இப்போ நான் வந்து ஒரு டாக்டராக இருந்து கோயம்புத்தூருக்கு புதுசாக வந்து ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு என்னை பார்த்து நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஸோ இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இட்ஸ் வெரி குட் மீடியம் ஃபார் அஸ் டூ ஸ்டார்ட் திஸ் அண்ட் இன்ஸ்பயர் அதர்ஸ் டு டூ இட் ஸோ நம்மளால் முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இப்போ பண்ணலாம் நம்மளும் ட்ரை பண்ணலாமே நான் ஆரம்பிக்கும் போது பத்து பேர் பண்ணேன் இப்போ நான் இரநூறு பேருக்கு டெய்லி சமைக்கிறேன் அப்போ யோசிச்சிட்டா என்னால் யோசிச்சுட்டு கூட முடியாது நம்மளால பண்ண முடியுமான்ட்டு ஆனால் இப்போ நான் ஐநூறு பேர் கூட பண்ணலாம் ஸோ தட் இஸ் த கான்ஃபிடென்ஸ் தட் நம்மகிட்ட வாங்குறவங்களும் அவ்வளோ கான்ஃபிடென்ஸாக இருக்கிறதுனால தான் நம்மளால் கான்ஃபிடென்ட்டாக இருக்க முடியும் ஸோ யாராச்சும் ஒருத்தர் சப்போர்ட் இருக்கணும் ஸோ ஐ திங்க் யா எவ்வரிபடி ஹேஸ் டு சப்போர்ட் ஈச்சர் தர் எஸ்பெஷலி விமென் அண்ட் ஐம் ஹாப்பி தட் தீஸ் ஒன் கை ஹூ இஸ் ஆக்சுவலி குக்கிங் டுடே ஏன்னா இப்போ பார்த்தாலும் ஆம்பளைங்க பெருசாக வரமாட்டாங்க பட் ஐ ஆம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு டேஸ்ட் எவ்வரி திங் இட்ஸ் குட் பிகாஸ் குக்கிங்கிறது ஒரு பேசிக் கான்செப்ட் எல்லாருக்கும் தெரியணும் ஒரு குழந்தைக்கும் தெரியணும் குழைக்கிறதுக்கு நமக்கு தேவை தண்ணி மாதிரி நமக்கு என்ன சொல்கிறது ப்ரீத் பண்ணுற மாதிரி மீ நீ டு லேர்ன் ஹவு டு குக் ஸோ இட்ஸ் குட் தட் யூ நோ எவ்ரிபடி இஸ் கெட்டிங் இன்வால்வ் லெத்தி ஹவுட் குட் தேங்க் யூ